மக்களே, எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். எங்களுடைய குரலை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களே, ஒரு 2 நிமிஷம் என்னுடைய இந்த குரலை கேட்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு இலவசமான ஒரு துண்டு பிரதியை நாங்கள் கையில கொடுத்திருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு செய்தியை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அந்த நல்ல செய்தி என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்திராத ஒரு நிகழ்வு தான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த செய்தியாக இருக்க போகுது. உங்களுடைய வயதை ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். என்னுடைய வயது 29. உங்களுடைய வயதை ஒரு நிமிஷம் நினைத்து பாருங்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எத்தனையோ வயது பருவங்களை தாண்டி வந்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பருவம் இருக்கிறது, அது முதிர் வயது பருவம். அதை எல்லாரும் நாங்கள் சந்திக்க வேண்டும். அதை சந்திக்காமலும் போகலாம். இன்றைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிற நல்ல செய்தி என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில் முடிவிலே நீங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்தை நீங்கள் போய் சேர வேண்டும். அது எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இந்த உலகத்துல நாங்கள் நிறைய பணம் வைத்திருக்கிறவர்களாக இருக்கலாம், நாங்கள் நல்ல வசதி படைத்தவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி எந்த ஒரு நோயும் இல்லாமலும் இருக்கலாம், சில வேளை நோயோடு கூட இருக்கலாம், சாப்பிடவும் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையின் முடிவிலும் எங்களுடைய வாழ்க்கைக்கென்று ஒரு முடிவு இருக்கிறது. அதுதான் அந்த நிரந்தரமான முடிவு. அந்த முடிவு எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். இந்த நாளில என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு நல்ல சம்பவத்தை, ஒரு பரிசை நான் உங்களுக்கு தரப்போறேன். என்ற இளம பருவத்தில நான் ஒரு பாவமான வழியில இருந்த மனுஷன், பாவம் செய்து கொண்டு தவறான வழியில நடந்த ஒருவன். என் வாழ்க்கையில் எது சரி எது பிழை என்று தெரியாது. ஆனால் வாழ்க்கையின் முடிவில எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக எனக்கு அந்த நல்ல செய்தி கிடைத்தது. எல்லா மனுஷரும் பாவம் செய்தவர்கள்தான், நானும் பாவிகள் தான், நீங்களும் பாவிகள் தான். நான் உங்களை திருத்த முடியாது, நீங்களாலும் என்ன திருத்த முடியாது. ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த இறைவன் ஒருவர் இருக்கிறார். அவர் எல்லா மனுஷரையும் நேசிக்கிறார். அவர் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்துக்கு தந்திருக்கிறார். அவர் உலகத்திலும் உங்களிலும் என்னிலும் அன்பு கூர்ந்தபடியா தான் இயேசு இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வந்தவர் அல்ல. இயேசு ஒரு மனிதனை மதமாற்ற வந்தவர் அல்ல. உங்களையும் என்னை நேசிக்கும்படி இறைவனால் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட தேவனுடைய மகனாய் இருக்கிறார். அந்த இறைவனுடைய வார்த்தையை தான் இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் உலகத்தில் அன்பு கூர்ந்தபடியால் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள், அவரை நம்புகிறவர்களை அவர் பரலோகத்தில் சேர்ப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னுடைய வாழ்க்கையில இருந்த பாவ வழியிலிருந்து நான் பாவம்தானா செய்கிறேன்னு தெரியாம இருந்த நிலைமையில ஆண்டவர் இயேசுடைய வார்த்தை அந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கியச்சு.